இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது கிறிஸோட பாட்டி எங்கேயோ போயிட்டாங்கன்ற விஷயத்தை கேள்விப்பட்ட மனோஜ் இதுக்கு தான் முன்ன பின்ன தெரியாத ஆட்களை வந்து வீட்டுக்குள்ளே சேர்க்கக்கூடாது என்று சொல்கிறார். மேலும் இந்த பையன் இனிமேல் இங்கே தான் இருக்க போறானா என்று விஜயாவை பார்த்து கேட்கிறார். அதற்கு விஜயா அப்படியெல்லாம் நான் இருக்க விட மாட்டேன்னு சொல்கிறார். பிறகு வந்து விஜயா கிறிஸா ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்கிறார். அதை கேட்ட மீனா கிறிஸோட பாட்டி கண்டிப்பாக அவனை தேடி வருவாங்கன்னு சொல்கிறார். இதனை அடுத்து மனோஜ் மீனாவை பார்த்து நீங்கள் இந்த கிறிஸை பார்த்துக்கணும் என்றால் தனியாக வீடு எடுத்து பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து வந்து மீனா தன்ற அம்மா கிட்ட போய் கிறிஸோட பாட்டியை காணலை என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அதை கேட்ட மீனாவோட அம்மா கிறிஸை பார்க்க பாவமா இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து மனோஜ் ஸ்ருதியும் ரவியும் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு அந்த கிறிஸ் நம்மட வீட்டில் வந்து தங்கக்கூடாது, அதுக்கு நாம என்ன பண்றோமோ அதை வந்து செய்வோம்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து மீனா கிட்ட கிறிஸோட பாட்டி எங்க போயிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறார். அதே நேரம் பார்த்த மனோஜ் வந்து இவன் பாட்டி இன்னும் கிடைக்கலையான்னு சொல்லி அதிர்ச்சியோட கேட்கிறார். பிறகு முத்து கிறிஸை பார்த்து பாட்டியோட போட்டோ ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கும் கிறிஸ் வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.